நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய ரிசல்ட் நீங்கள் செக் பண்ணணுன்னாக்க நம்முடைய வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து எனக்கு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் டேட்டா பற்றி அனுப்பிச்சுடுங்க. இப்போ நம்ம ரிசல்ட்டை வந்து எப்படி நம்ம செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது பாருங்கள். Register number and date of birth கொடுத்துட்டு கெட் மார்க்ன்ற ஆப்ஷனை கொடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிசல்ட்டை வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்துக்கலாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப இதெல்லாம் கிடையாதுங்க, ஒரே ஒரு நிமிஷம் தாங்க. அதனுடைய register number date of birth நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தாக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்முடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேட்டா லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்முடைய ரிசல்ட் வந்து டேட்டா லிங்க்கு மொத்தம் ஒரு 4 லிங்க் இருக்குங்க. அந்த 4 லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்திங்கன்னா நம்முடைய ரிசல்ட்டை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.